ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கமாண்டு படிக்க முடியலன்னு யாரும் கோச்சுக்கிறாதீங்க. ஏன்னா எங்கள் அம்மா வீடை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக வந்தாச்சு. இந்த பாருங்க, வீடை பூரா க்ளீன் பண்ணி, ஏன்னா எங்கள் அம்மாவோட நினைவு நாள் வரப்போகுது. அதனால் கம்ப்ளீட்டாக வீடை பூரா அங்கே பாருங்க நல்லா சுத்தம் பண்ணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்க, பூரா உட்காந்து பூரா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், தெரியுதா? இந்தாங்க, பூரா குப்பை கூலம் எல்லாத்தையும் அள்ளி போட்டாச்சு. கம்ப்ளீட்டாக வீடை பூரா. ஒரு அம்மா சொல்லுச்சே, சுமி அம்மா, இந்த வீடை வந்து கழுவி விடவே முடியாது, இந்த வீடு பூரா வந்து சும்மா துடைக்கத்தான் முடியும் அப்படின்னாங்கல்ல. இந்த பாருங்க, உட்காந்து கழுவிக்கிட்டு இருக்காங்களா? ஃபுல்லாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கா. வீடை பூரா இந்த டிவியை தூக்கி மேலே வச்சாச்சு, டிவியை மேலே வச்சாச்சு. இந்த பூராத்தையும் எடுத்து ஒதுங்கு பண்ணியாச்சு. இந்த வீடு ஃபுல்லாக A to Z சுத்தமாக நூலாம்படை எல்லாம் அடித்து விட்டு பூரா கழுவி விட்டு வீடு அப்படியே கம்ம கம்மன்னு இந்த ஊதுவத்தி பொருத்தி சாம்பிராணி பொருத்தி இப்போ சுத்தம் பண்ண போகிறாங்க. இந்த பார்த்துக்குங்க, இங்கே பார்த்துக்குங்க, எவ்வளவு பாருங்கள், கடல் மாதிரி தண்ணி கிடக்குதா? இவ்வளவுமே ஒரே ஆள். இவ்வளோத்துக்கு இன்றைக்கி சூர்யாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. என்னப்பா உனக்கு உடம்புக்கு அந்த ஒரு இது சரியா? அதோடு வந்து உட்காந்து இவ்வளோ தூரம் கழுவி, இங்கே பாருங்க தண்ணியை பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணி பூரா கழுவி விட்டு பின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் அம்மாவுடைய நினைவு நாளுக்காக நான் வீட்டை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா? வர்றேன். இதுக்கும் சொல்லுவாங்க வந்துக்கிட்டு, அதாவது சிக்கா மாமாவுக்கு சம்பளம் வரப்போகுது, அதனால் உட்காந்து சூர்யா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா, இல்லைன்னா அவள் என்றைக்கு வந்து வேலை பார்த்தா கரெக்டாக எப்படி அதை எப்படி சம்பளம் வர்றப்ப மாத்திரம் கரெக்டாக வந்து வேலை பார்த்துட்றா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சில பேர் வந்து, சில பேர் பல பேர் கிடையாது, சில பேர். ஆனால் உண்மையிலே அவள் வந்து ஒரு நல்ல மனசுக்காரிங்கிறது எனக்கு தான் தெரியும். ரைட்டா? சரி, விஷயத்துக்கு வர்றேன். இப்போ ஆரம்பிப்போமா? சுமிக்கு தான் வரணும். ஏன்னா நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சுட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா கமெண்டில் வந்து பாதி பேர் வந்து இல்லைண்ணே இப்போ தானே நீங்கள் சரியான முடிவு எடுத்திருக்கீங்க, சுமி ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க, அவங்களுக்கு வாய் ஓவர் அப்படி இப்படிலாம் சொல்லி சொன்னீங்க. அதையும் தாண்டி சில பேர் வேணாம், சூர்யா உங்களுக்கு வந்து நல்லது செய்கிற மாதிரி செய்வா, கடைசியில் உங்களுக்கே ஆப்பு வச்சுட்டு போயிடுவானே, அவளை நம்பாதீங்கன்னே, சம்பளம் வர்ற வரைக்கும் தானே அவன் அந்த வேலையை பார்ப்பா அப்படின்னு சொல்லி சில பேர். ரெண்டு பக்கமே நான் வந்து இப்போ பேச விரும்பலை. சுமி சொன்ன சில விஷயங்களை இப்போ உங்கள் முன்னால் நான் வந்து சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதாவது சூர்யாவை நம்பாத, நான் எவ்வளவோ இதுக்கு முன்னால் சூர்யா பேசியிருக்கா, மாங்கொட்டை மாமே, தொங்கி போன வாழைப்பழம், கிழவன், அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கா. அப்போல்லாம் வந்து உனக்கு வராத ரோசம் இப்போ நான் வந்து நல்லவராக இருந்தால் அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காத அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மாத்திரம் ரோசம் பொத்துக்கிட்டு வருது. என்ன இருந்தாலும் வந்து நீங்கள் உங்கள் வீடு இல்லையா, நான் ஒரு வார்த்தை பேசக்கூடாதா வைக்கக்கூடாதான்னு சொல்லி அப்படியே அந்தர்பல்டி. எப்படி இப்போ தான் அவங்க வீடியோவை கேட்டேன். அது போக வந்து இவங்க வந்து என் மானத்தை காப்பாற்றுனாங்களாம். யார்? சுமி அத்தை இருக்காங்கல்ல, அவங்க வந்து என் மானத்தை காப்பாற்றுனாங்களாம். ஆனால் சூர்யா வந்து என் மானத்தை வந்து காற்றுல பறக்க விட்டாங்களாம். எப்படின்னா, என்னுடைய அந்தரங்க ஃபோட்டோக்களை நான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ, இல்லை வந்து வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தப்ப, நான் ஒரு போதையில் இருந்தப்ப என்னுடைய அரை நிர்வாண புகைப்படங்களை எடுத்து ஒரு ஆள்கிட்ட, அவங்க யாருன்னு சொல்ல விரும்பலை, ஒரு அம்மா கிட்ட கொடுத்து வச்சுருக்காங்களாம். அந்த அம்மா வந்து எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ணலாமா? இப்போ நான் வந்து சூர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ எதையுமே ரிலீஸ் பண்ணாமல் அந்த அம்மா வந்து இந்த அம்மா சொல்லி சூர்யா சொல்லியிருக்காங்களாம், இப்போதைக்கு அக்கா எதையும் போட்டுறாதீங்க, அது பூரா அப்படி அப்படியே இருக்கட்டும், இவன் என்னை விட்டு என்னைக்கு கலண்டு போகிறானோ அன்னைக்கு வந்து நான் சொல்லும்போது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கொடுத்து வச்சுருக்காங்களாம் சூர்யா. எப்படி இதை நான் நம்பணும்? இது வந்து வாழ்க்கையில் அந்தரங்கங்கிறது வந்து இப்போ எனக்கும் சரி சூர்யாவுக்கும் சரி எவ்வளவோ அந்தரங்கமான பர்சனல் விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒரு ஈனச் செயலை அவளும் செய்ய மாட்டா, நானும் செய்ய மாட்டேன். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என் கூட 5 வருஷமாக இருக்கா. என்னைக்காவது நான் என் வாயை திறந்து சூர்யாவை பற்றி ஏதாவது அந்தரங்கமாக தப்பான விஷயங்களை ஏதாவது பரப்பியிருக்கேனா? இல்லை அவள் தான் என்னை பற்றி ஏதாவது தப்பான விஷயத்தை மீடியாவில் சொல்லியிருக்காளா? இது எதுவுமே நடக்காது. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே சுமி வந்துக்கிட்டு தேவையில்லாமல் உங்களுடைய படங்கள்லாம் அவகிட்ட இருக்குது, அவள் எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம், உங்களை வந்து அவள் வந்து என்னைக்கு அசிங்கப்படுத்துகிறாளோ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி எனக்கே எச்சரிக்கை விடுறாங்க. நான் சொல்கிறேன், அப்படி ஒரு நிலமை வந்தால் நான் தூக்கில் தொங்குறதுக்கு கூட தயாராக இருப்பேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவள் செய்ய மாட்டான். ரைட்டா? எனக்கு தெரியும், நீ தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே நீ வந்து நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக சூர்யாவை கெட்ட பேர் ஆக்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இன்றைக்கி இவ்வளோ விஷயந்தான் இந்த வீடை கழுவுறதுலேருந்து இப்போ நான் காலையில் சொன்னேன், எப்போ இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மாவுக்கு நினைவு நாள் வரப்போகுது, என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும்ப்பா, வீடெல்லாம் கழுவி விடணும்ப்பா அப்படின்னோடனே மொதலாக வந்து நின்னது சூர்யா தான். நான் வர்றேங்க, நான் வீடை கழுவி விடுறேன், இந்தா எல்லாருமே வந்துட்டாங்க, பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க, நாங்களும் வர்றோம் தா அப்படின்னு சொல்லி அவனு திலீப்பா வந்துட்டான், கோகுலும் வந்துட்டான், சூர்யா வந்துட்டான். நாங்கள் எல்லாருமே வந்து இந்த வீடை கழுவி விட்டு டீம் ஒர்க்கு, ஒரு குடும்பமாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? நம்ம கட்டிக்கிட்டு வந்த மருமக நம்மளுக்காக எதுவுமே செய்யலை. நம்ம இறந்து போனப்போ ஒரே ஒரு நாள் வந்து அன்னைக்கு தலையை காட்டிட்டு போனது தான். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கலை. ஆனால் நம்ம வந்து யாரை வந்து உதாசீனப்படுத்தணுமோ, யாரோட பிள்ளைகளை நம்ம திட்டினோமோ, எங்கள் அம்மாவோட ஆத்மா சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் சொல்கிறேன், யாரை வந்து நம்ம திட்டினோமோ, யாரோட பிள்ளைகளை நம்ம திட்டினோமோ, இன்றைக்கி அவள் தான் வந்து உட்காந்து இந்த வீடை க்ளீன் பண்ணுறதுலேருந்து, சரி நம்ம மாமி இருந்த வீடு இதை நம்ம சுத்தம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்குன்னு வேறு யார் இருக்கா, சிக்காவுக்கு யார் இருக்கா, நம்ம தான் போய் பார்க்கணும்னு சொல்லி ஒரே எண்ணத்தில் வந்து அவளுடைய உடல் வலியவும் பொருட்படுத்தாமல், அவளுக்கு உடம்புல இப்போ 1008 பிரச்சனைகள். இப்போ தான் ஒரு 3-4 நாளைக்கு முன்னால் யூரின் ட்ராக்கு பிரச்சனை, அந்த நீர்க்கடுப்பு, அந்த கல்லடப்பு பிரச்சனை, அதை தாண்டி இப்போ இந்த பீரியட் பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனையிலையும் வந்து இப்போ அதோட வீடை கழுவி விட்டு சுத்தம் பண்ணி இவ்வளோ தூரம் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் என்ன? பணங்கிறது எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கிறலாம். சில பேர் சொல்லுவாங்க, அவள் அதெல்லாம் இல்லை, உனக்கு யூடியூப் வருமானம் வருது, அதுக்காக வந்து சும்மா வந்து நடிக்கிறா. கிடையவே கிடையாது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இல்லாட்டினாலுமே நான் கொடுத்தா வாங்கிக்கிருவா, வேணான்னா விட்டுருவா. ஆனால் நான் சொல்கிறேன், இவ்வளோ தூரம் இருந்தால் கஷ்டப்பட்டு இருந்தால் தண்ணியை பூரா அள்ளி அள்ளி வெளியே வந்து கோதி கோதி ஊற்றிக்கிட்டு இருக்கா. எதுக்காக? எல்லாமே எனக்காக தான். ஏன்னா எனக்குன்னு வந்து இப்போ யாருமே ஆதரவு இல்லை. என் குடும்பத்தோட ஆதரவு இருந்துச்சு. இப்போ என் குடும்பமும் எனக்கு ஆதரவாக இல்லை. என்னுடைய மனைவியே என்னை வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் இந்த சனிக்கிழமை என் பேரன் வீட்டில் தான் இருப்பான், ஏதாவது கறி மீனை வாங்கி கொடுத்தா அவனை போய் பார்த்துட்டு வரலாங்கிற எண்ணம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் நேற்று பேசின வார்த்தை எனக்கு அப்படியே நெறிஞ்சி முள்ளாக எனக்குள்ளே குத்திக்கிட்டு இருக்கு. எல்லாம் பேசுகிறதெல்லாம் பேசிட்டு வீட்டு வாசப்படியை மிதிக்காதடா நாயேன்னு சொல்லிவிட்டு இப்போ வந்துக்கிட்டு இதே வந்து சூர்யாவும் இப்போ சொல்லுவாவ, இதே வார்த்தையை சூர்யா கேட்கலையா, இந்த வீட்டு வாசல் திறந்து தான் கிடக்கு, வெளியே போ அப்படின்னு சொல்லி சொன்ன காலம் ஒரு காலம். ஆனால் அவள் கூட திருந்திட்டா, என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா, நானும் அதை மன்னிச்சிட்டேன். ஏதோ ஒரு வார்த்தை அது ஆக ஆக சூர்யாவுக்கு வந்து எனக்கு அவள் என்னை வந்து வெளியே போன்னு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. நீ உரிமைப்பட்டவ, கட்டின பொண்டாட்டி. இவ சொல்கிறதுக்கும் நீ சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இவ சொல்கிறத கூட இவளுக்கு நான் யார், ஒரு மூணாவது மனுஷன், ஒரு நட்பு, ஒரு எப்படி வேணாலும் வச்சுக்கிறலாம். இவ சொன்னால் சரி ரைட்டு, அதில் சரி நம்ம யாரோ ஒரு ஆள் சொல்கிறது. ஆனால் நீ வந்து சொல்லலாமா அந்த வார்த்தையை? கட்டின புருஷனை பார்த்து வீட்டுக்கு வராத, வீட்டு பக்கம் வீட்டு வாசலை மிதிக்காத, உன் பேரனை பார்க்க நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ பேசுறியே, அப்போ இது எந்த வகையில் நியாயம்? இப்போ நீங்கள் பொதுவான ஆள் சொல்லுங்கள், இது என் மேலே ஏதாவது தப்பு இருக்கா? எனக்கு வீட்டுக்கு போகணுன்னு ஆசை இருந்துச்சு. நேற்று சுமி பேசின பேச்சை கேட்டு எனக்கு சுத்தமாக எல்லாமே வெறுத்து போச்சு. ரைட்டா? எனக்குன்னு இருக்கிறவங்க கூட நான் என்னுடைய பயணத்தை நான் தொடருவேன். ரைட்டா? இவங்க இனிமேல் வந்து சுமி என்ன தான் இன்றைக்கி காலையில் வீடியோ போட்டு எனக்கு வந்து சால்ஜாப்பு வார்த்தைகளை சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து திருப்பி வந்து நீ எல்லாத்தையும் யோசித்து பாருங்கள், நான் என்ன வேணும்னு நான் சொன்னேன், நான் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன், இல்லை நீங்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. இந்த மழுப்பல் பேச்சே எனக்கு வேணாம். ஒரு தடவை குத்துனாலும் குத்துனது தான், பல தடவை நான் செத்தது செத்தது தான். ஏன்னா நீ என்னைக்கு அந்த வார்த்தையை சொன்னியோ, ஒரு புருஷனை பார்த்து சொன்னியோ, அன்னைக்கே உன் மேலே இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் நான் அப்படியே நீயும் நானும் கணவன் மனைவிங்கிற அந்த உறவை எப்போவோ தூக்கி எறிஞ்சிட்டேன். இனிமே அது உடஞ்சது ஒட்டவே ஒட்டாது. நீ 1000 சொல்லு, அவன் என்னை அந்தரங்க புகைப்படம் எடுத்து வச்சுருக்கா, அதை வந்து ஒரு இடத்துல ரகசியமாக வச்சுருக்கா, அதை எப்போ வேணாலும் அவள் ரிலீஸ் பண்ணுவா, நீ காசு கொடுக்குற வரைக்கும் அதை ரிலீஸ் பண்ண மாட்டா, நீ காசு கொடுக்குறத நிப்பாட்டினா உடனே சொல்கிற இடத்துல சொல்லி உடனே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுருவா.
நடக்கவே நடக்காது. ஜென்மத்துக்கும் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு வேலையை அவள் செய்யவும் கிடையாது. என்னைய நான் அதுக்கு அனுமதிக்கவும் இல்லை. நான் எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் என்ன தான் போதையில் இருந்தாலும் நான் உஷாராக இருப்பேன். அவள் எப்போ என்னைய வச்சு ஆடியோ எடுத்தப்பவே நான் உஷாராயிட்டேன். எப்போ இவங்க இந்த திருச்செந்தூருக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உட்காந்து ஆடியோவை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு செல்ஃபோனை என்னை பேச விட்டு வேடிக்கை பார்த்தா பாருங்கள், அப்போவே நான் அலர்ட் ஆகிட்டேன். அதனால் இவகிட்டையும் நான் கொஞ்சம் கவனமாக தான் இருப்பேன். அதுக்காக இப்போ இதையும் ஓப்பனாக தான் சொல்கிறேன், நான் ஒளிவு மறைவெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து அப்படியே சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு கழுவி விட்டுட்டு எல்லாம் பண்ணிட்ட உடனே நான் உடனே தலையில் தூக்கி வச்சுலாம் கொண்டாட மாட்டேன். எப்பயுமே ஒரு கண்ணிலே தான் இருப்பேன், ஒரு கண்ணோட்டம் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எப்படா வந்து இவ நம்மளை வந்து என்ன காசுக்காக தான் ஆசைப்பட்டு இப்படி இந்த வேலை பார்க்குறாளா, இல்லை யூடியூப் வருமானத்துக்காகவா, இல்லை எதுக்காக அப்படின்னு சொல்லி எல்லாம் நோட் பண்ணுவேன். எல்லாம் முடிஞ்சு நான் காசை கொடுக்கலனாலும் இவ ஏய் நான் அதுக்கு தானே வேலை பார்த்தேன், இப்போ எனக்கே காசு இல்லைங்கிறியான்னு சொன்னானா அப்போ நான் புரிஞ்சுக்கிருவேன், இவளை பிடிச்சிக்கிருவேன். அதனால் எல்லா விஷயத்துலையும் இப்போ இனிமேல் நான் உஷாராக இருப்பேன். எனக்குன்னு நான் இந்த மாதத்துலேருந்து இவங்க யூடியூப் காசை நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, எனக்கு கொடு உனக்கு கொடு, எனக்கு செயினை வாங்கி கொடு, எனக்கு நகையை திருப்பி கொடுன்னு, இனி அது நடக்கவே நடக்காது. எதாக இருந்தாலும் எனக்கு போக தான் மிச்சம். நான் எனக்குன்னு ஒரு தொகையை இனிமேல் நான் வந்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்குன்னு பிற்காலத்தில் மருத்துவ செலவுக்கு எனக்கு தேவை. நான் எனக்கு எது வேணும்னாலும் இனிமேல் யார் கையும் நான் ஏந்துறதா இல்லை. என் தங்கச்சியை சொன்னபடி தான் நான் கேட்க போகிறேன். என்னுடைய மாப்பிள்ளைங்க சொன்ன மாதிரி தான், மாமா உனக்குன்னு கொஞ்சம் ரூபாயை ஒதுக்கி வை, நீ கண்ணுக்கு தெரியாமல் ஒதுக்கு. இந்த வட்டம் யூடியூப்பில் எவ்வளோ வருது இவளுக்கெல்லாம் கணக்கு தெரியாது. $80 அப்போ $100 எவ்வளவு, 100 ரூபாய்க்கு இவ்வளவா அப்படின்லாம் கணக்கு தெரியாது. அப்போ நான் ரூபா வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு அமௌண்ட்டை நைஸாக ஒதுக்கிடுவேன். ஒதுக்கிட்டு இவ்வளோ தான் வந்துச்சுன்னு சொல்லி கணக்கை காட்டிட்டு நான் ஒரு தொகையை சேர்க்க போகிறேன். என் பேர்லேயே நான் டெபாசிட் பண்ண போகிறேன், என்னுடைய மருத்துவ செலவுக்காகவும் எல்லாத்துக்காகவும் பார்த்துக்கிறலாம். அதை மீறி என் கூட இருக்கிறதா இருந்தாலும் யார் வேணாலும் இருக்கலாம், இல்லையா நடையை கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ரைட்டா? நான் பேசின கரெக்டு தானே? இன்றைக்கி கமாண்டு படிக்கலைன்னு யாரும் சங்கடப்பட்டுக்கிறாதீங்க. இங்கே வீட்டு வேலை இருக்குது, அதனால தான் கமாண்டு படிக்க முடியலை. கமாண்டை பூரா பார்த்தேன், பார்த்து படிக்கிற லெவலுக்கு இல்லை, ரொம்ப தர லோக்கலில் இருந்துச்சு. அதனால தான் அதை ஒவ்வொரு கமெண்ட்டையும் படித்து படித்து என்னைய நானே கேவலப்படுத்திக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் அது பாட்டுக்கு ஓரமாக இருக்கட்டும் சொல்லிட்டு தான் அப்படியே என்னைய பார்த்து அப்படியே கீழே விழுந்தாலும் மண் ஓட்டாத மாதிரி சூனா பானா மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இப்போ உங்கள்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். போதும், ஓவராக கழுவி ஊற்றாதீங்க, ஒரு அளவு ஊற்றுங்க. சாயங்காலம் 6 மணி லைவில் சந்திக்கிறேன். பாய்.